அனைவருக்கும் வணக்கம் சுபமாரிமுத்து திருப்பூரில் இருந்து இந்த பதிவு உங்களுக்காக அதாவது இன்றைக்கு ராகு கேது தோஷம் உங்களுக்கு அதிகமாக இருந்துச்சுன்னா உலகத்திலேயே எளிமையான பரிகாரம் முன்னோர்கள் பாம்படிச்சு கொண்டிருந்தால் ராகு கேது தோஷம் ஒரு ஜாதகருக்கு வரும் அப்போ திருமண தடை தொழில் தடை நிம்மதி நிம்மதியில்லாத பிரச்சனைகள் இருக்கும் அதுக்கு ஆதி காலத்தில் முன்னோர்கள் செய்த பரிகாரமே ராகு கேது சிலை சந்தான கோபாலகிருஷ்ணன் சிலையை ராகு கேது சிலையை கருங்கல்லால உயிரோட்டம் உள்ள கருங்கல்லால அந்த சிலை செஞ்சு ஒன்பது விதமான அபிஷேகங்கள் பண்ணி அதைய நவதானியத்தில் அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி திருவாதிரை சுவாதி சதயம் அசுவனி மகம் மூலம் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாளில் ராகு கேது கோயிலில் அல்லது நாகம்மா கோயிலில் கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஜாதகத்துல ராகு கேது தோஷம் நீங்கிடும் அடுத்த தலைமுறைக்கு அந்த ராகு கேது தோஷம் உங்களுக்கு வராது அதிலிருந்து உங்களுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருக்கும் வெற்றி நிச்சயம் நன்றி வணக்கம்